Night சாப்பாடுக்கு பரோட்டா ரெண்டு பார்சல், சிக்கன் ஃப்ரை. இது வந்து பரோட்டாவுக்கு வந்து இங்கே என்ன மாதிரி குருமா கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குருமா ஊற்றிடலாம். ரெண்டு பார்சலுங்கிறதுனால ரெண்டு பாக்கெட்டில் குருமா கொடுத்துருக்காங்க. இதையும் சேர்த்து ஊற்றிடலாம். உள்ள கறி பீஸ்லாம் இருந்த மாதிரி தெரில, ப்ளைன் குருமாவாக தான் இருக்குது. இது ப்ளைன் குருமா தான், ஒரு பீஸ் கூட சிக்கன் பீஸ் கூட கிடையாது. நெக்ஸ்ட்டு சிக்கன் பீஸ் பார்க்கலாம். இங்கே நம்ம சிக்கன் பீஸ் வந்து ஃப்ரை பண்ணுறது நம்ம எத்தனை பீஸ் வேணுமோ அந்த மாதிரி கேட்டு வாங்கிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு தருவாங்க. இப்படி தனித்தனி பேக்கெட்டாக வாங்கிக்கலாம். கலர் பொடி போட மாட்டாங்க இங்கே சிக்கனுக்கு. சிக்கன் பீஸ்க்குள்ளேயே பச்சை மிளகா, பெரிய வெங்காயம்லாம் நீல வாக்கில் கட் பண்ணி போட்டு அந்த பொடியோடு சேர்த்துருக்கும். எல்லா பார்சல்லையும் அப்படி தான் இருக்கும். ஒரு பார்சலில் இவ்வளோ சிக்கன் பீஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு ஒரு பார்சலில் அஞ்சு பரோட்டா இருக்குது. அஞ்சு பரோட்டா.
இப்படி பரோட்டா எடுத்து இந்த கேரளா சிக்கன் இந்த பொடி இருக்குது பார்த்தீங்களா, இந்த சிக்கன் பொடி வெங்காயத்தை வந்து எப்படி சாப்பிட்றோன்னு பார்க்கலாம். ரெண்டு ஒரு பரோட்டா வச்சுக்கிட்டு ரெண்டு பரோட்டா வச்சுக்கலாம். இந்த சிக்கன் பீஸ் கொஞ்சம் இப்படி வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அருமையாக இருக்கும். இதுதான் பொடி சிக்கன். ஒவ்வொரு வாய்க்கும் இந்த பரோட்டா விட சிக்கன் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் அருமையாக இருக்கும். இங்கே வந்து இந்த மாதிரி பொடி சிக்கன் வாங்கும்போது இப்படி தான் பரோட்டா வாங்கி சாப்பிடணும். சப்பாத்திக்கும் இது டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இந்த குருமாவில் ப்ளைன் குருமா தான் நாங்கள் அப்படி வாங்கும்போது இதை நாங்கள் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேன், சாப்பிட மாட்டேன். இந்த மாதிரி சிக்கன் வச்சே சாப்பிட்ருவோம். பரோட்டாக்கெலாம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். ரெண்டு பரோட்டா. இந்த மாதிரி நம்ம சிக்கன் வாங்கிட்டோம்னா இந்த குருமா வந்து ஊது சப்புன்னு தோணாது. இதை வச்சே சாப்பிட்றலாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். Parotta chicken fry, Kerala parotta, Kerala chicken fry. இங்கே இது மாதிரி பெரிய பெரிய பீஸ் தான் போடுவாங்க, குட்டி குட்டி பீஸ்லாம் போட மாட்டாங்க. நைட் சாப்பாடு என்னென்னு பார்த்தாச்சு. இதை இப்போ சாப்பிட போகிறேன்.
இப்படி ஒவ்வொரு வாய்க்கும் வெங்காயமும் கொஞ்சம் இந்த பொடியும் சிக்கன் சேர்க்கும்போது டேஸ்ட் அருமையாக இருக்கும். இப்படி சாப்பிடும்போது இந்த நம்ம கடையில் வாங்குற குருமா வந்து சாப்பிட தேவையில்லை. இப்படி சாப்பிட்டா டேஸ்ட் அருமையாக இருக்கும். என்னோடய சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.